மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ராகவன் வந்து மசமாக சிக்க போகிறாங்க. ராமச்சந்திரனுக்கு வந்து ராகவன் மேலே வந்து லைட்டாக சந்தேகம் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் வீரா வந்து விவாகரத்தை பற்றிலாம் இப்போ பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு மாறன் வந்து காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து கேட்குறாங்க, ஆமாம் எப்போவுமே கையிலேயே வச்சு சுற்றிக்கிட்டு இருப்பியே, அதை விவாகரத்து பத்திரத்தை கொடுத்தேன்னா நான் கையெழுத்து போட்டு கொடுத்துருவேன்ல அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக வந்து இப்போ திடீர்னு வந்து இதெல்லாம் பற்றி கேட்குற? இல்லை மறுபடியும் நான் வந்து எப்போ போவேனா இல்லையான்னு என்னை தூக்கி வச்சுருவாங்க, உள்ளே தூக்கி வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்குல என்ன நினச்சி நீ எதுக்கு ஒவ்வொரு தடவும் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும்? அதனால தான் சொல்கிறேன், கொடுத்தேன்னா கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன், நீ வந்து உன் வாழ்க்கையை பார்த்துட்டு சந்தோஷமாக நிம்மதியாக இரு, என்னை பற்றி நீ யோசிக்க வேணாம். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன் வீரா, நீ வந்து எக்காரணம் கொண்டு வந்து இப்போ படிப்பை வந்து விட்டுறக்கூடாது, நீ படித்து பெரிய ஆள் ஆகணும், இதுதான் என்னோடய ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. வீரா வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அதை வெளியில் காட்டிக்காமல், இங்கே பாரு இப்போதைக்கு வந்து இதை பற்றிலாம் நீ பேச மாட்டேன், நான் உன்னை வந்து அப்படிலாம் வந்து ஒன்றும் விட்டுற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இங்கே பாரு அப்போ கூட வந்து எதுவாக இருந்தாலும் நீ வந்து இந்த பிரச்சனை முடியட்டும் அப்புறம் பேசிக்கலான்னு தான் சொல்கிற தவிர இப்போ கூட என்னை வந்து நீ ஏற்றுப்பேன்னு சொல்ல மாட்டேங்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிரிச்சுக்கிட்டே வந்து வீரா தோளில் தட்டிட்டு கீழே இறங்கி நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து வீரா வந்து மனசார தான் வந்து தவிக்கிறாங்க. வீ மாறன் வந்து இந்த மாதிரி விஷயத்த சொன்னது காதலிக்க ஆரம்பித்தது தெரிஞ்சும் வந்து அப்படியே அமைதியாக இருந்துக்கிறாங்க. மாறனை விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கீழே வள்ளி அம்மா வந்து சாப்பிடாம வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அழுதுகிட்டே மாறனை நினச்சி. மாறனோட கீழே வந்து, அத்தை எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து நீ அழுதுகிட்டு இருக்க, எல்லா பிரச்சனையும் வந்து சரியாயிடும், இவன் பாரு எந்த தப்பும் செய்யாத, உன்னை போய் வந்து இப்படிலாம் வந்து அடித்தா எனக்கு மனசு கஷ்டமாக இருக்காதா அப்படின்னு சொல்கிறப்ப, விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அதுக்காக வந்து சாப்பிடாம இருந்தேன்னா எல்லா விஷயமும் சரியாக போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து சாப்பாடு எடுத்து ஊட்டி விட்றாங்க. சாப்பிட முடியாமல் முடியாதுன்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்களா வள்ளி. உடனே இனிமேல் நீ வந்து சாப்பிட்லன்னு வச்சுக்கோயேன், நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு ஏஞ்சி போய் வந்து கத்த ஆரம்பித்தோன்னே வந்து வீரா வந்து பார்க்குறாங்க. வள்ளியம்மா வந்து சாப்பிடாம இருக்கிறத பார்த்துட்டு வந்து இவ்வளோ தூரம் அன்போட பாசத்தோடு வந்து இவன் இருக்கானே, இவனை போய் வந்து நம்ம வந்து தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கோமேன்னு ஒரு செகண்ட் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அத்தை ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, நான் ஒவ்வொரு நாளும் உன்கிட்ட வந்து நீ சாப்பிடு சாப்பிடுன்னு என்னால் சொல்ல முடியுமா முடியாதான்னு எனக்கு தெரியல, நான் இருக்கிறப்போ உனக்கு சாப்பாடு ஊட்டி விட்றேன், பேசாமல் சாப்பிடு. ஒருவேளை நான் வந்து இப்போ உள்ளே போய் எங்கேயும் போக மாட்டேன், அப்படியே போனாலும் பத்து வருஷம் கழித்து திரும்ப வந்துடுவேன்ல அப்படின்னு சொன்னோன்னு, பேசாமல் இருறா, நீ எந்த தப்பும் செய்யாத, நீ எல்லாம் வந்து எதுக்குடா வந்து போகணும் என்னை விட்டு பிரிஞ்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறமா வந்து ராமச்சந்திரன் வந்து அப்படியே வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த பிரச்சனையை நம்ம எப்படி வந்து சுமூகமாக தீர்க்கிறது, மாறன் தப்பு செய்யலைன்னு தெரிஞ்சாலும் அவன் வந்து வேணுன்ட்டே ஏதோ ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்கானே அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் கண்மணி தான் வந்து ஒரு செகண்ட் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து காட்டுறாங்க. இந்த மாதிரி வந்து அவர் போய் வந்து அதிகாரியை பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் தான் மாறனை வந்து ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் ஆக்சுவலாக வந்து வேணான்னு தான் நினச்சேன், ஆனால் எப்போ வந்து உங்கள் அண்ணன் விஷயத்தில் பாண்டியன் விஷயத்தில் இவ்வளவும் செஞ்சுட்டு அவன் உங்கள் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கான்னு சொன்னீங்களோ அப்போவே நான் உங்களுக்கு உதவி செய்யலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன், விடுங்க எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், அந்த மாறனை உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் என்னை சந்திக்க நீங்கள் வந்து நேரில் வர வேணாம், எதுவாக இருந்தாலும் ஃபோன்லேயே தகவலை சொல்லுங்கள், இல்லைன்னா வெளியில் வந்து எங்கேயாவது மீட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சந்தோஷமாக வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கப்ப கண்மணி வந்து யோசிக்கிறாங்க. இங்கே யாருமே சாப்பிடாம இருக்கப்ப வந்து வீரா வந்து எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துட்டு சாப்பிட வைக்கிறாங்க. அப்போ எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. வள்ளி வந்து எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அந்த ஆள் வந்து வேணுன்ட்டே தான் வம்பிழுக்கிறான் போல் அப்படின்னு சொன்னப்போ இங்கே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, ஏற்கனவே உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணியிருக்காரா, இல்லை உனக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு. இல்லை நான் இப்போ தான் பார்க்குறேன் அப்படிங்கிறப்ப வள்ளி வந்து சொல்கிறாங்க, அப்படி ஏதாவது வந்து அவருக்கு சந்தேகம் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வந்து பாண்டியன் குடும்பத்துலேருந்து தானே வந்து ரெண்டு தங்கச்சிங்க இருக்காங்க, அவங்க தானே கொடுக்கணும், அதை விட்டுட்டு வந்து அவராக வந்து எடுத்து விசாரிக்கிறாருன்னா இதில் வந்து வேறு ஏதோ ஒரு அவரோட வந்து நோக்கம் இருக்குது, மாறனை மாட்டி விடுறதுன்னு மட்டும் தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல நீ கூட நல்லா யோசிக்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு வந்து மாறன் வந்து சொல்கிறப்ப, பின்ன என்னடா உனக்காக வந்து நான் இது கூட யோசிக்க மாட்டேனா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்கப்ப ராகவனை மட்டும் தனியாக நோட் பண்ணுறாங்க. ஏன்டா நீ மட்டும் ஏன்டா தனியாக சாப்பிடாம யோசிச்சுட்டு இருக்க, சாப்பிடு அப்படின்னு சொல்கிறப்ப அவரால் வந்து மனசு வந்து இந்த விஷயத்தில் வந்து மாறன் வந்து கஷ்டப்படுறாருன்னு நினச்சா கூட வந்து வெளியில் உண்மை எக்காரணம் கொண்டு தெரியக்கூடாதுங்கிறத வந்து ராகவன் வந்து உறுதியாக இருக்கார் அந்த விஷயத்தில். கரெக்டாக அப்போ லெட்டர் வருது. லெட்டர் வந்தோடனே வந்து வீரா வந்து படிக்கிறாங்க. படித்து பார்த்தோன்னே வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்கப்ப இப்போதைக்கு மாறன் சாப்பிட்றப்ப சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல விஷயம் எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படிங்கிறப்ப, இல்லை மாறனை வந்து பிடிக்கிறது பிடிச்சி அழைச்சிட்டு வர்றதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து அந்த கடுதாசியில் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே வந்து டக்குன்னு ராமச்சந்திரன் வந்து சரி சரி சாப்பிடுங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு அவர் போய் பா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் மொத்தமாக அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ராமச்சந்திரன்லேருந்து யாருமே சாப்பிடாம ஏஞ்சி போகிறப்ப இப்போ மாறனை ஏஞ்சி போகிறோன்னு மாறன் கை பிடிச்சி இரு சாப்பிட்டுட்டு போ, எதுக்காக வந்து கோவப்படுற அப்படின்னோடனே எனக்கு ஒன்றும் வேண்டாம் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லாரும் வந்து குடும்பத்தோடு வந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா எல்லாரையும் வந்து அப்படியே வந்து நிற்க வைக்கிறாங்க, வெயிட் பண்ண வைக்கிறாங்க. நம்ம வந்து அதிக கண்மணியோட ஃப்ரெண்டு வந்து செம கோவத்தில் வந்து நிற்கிறாப்புல. அங்கே டீ சாப்பிட்டுக்கிட்டே பொறுமையாக நிற்கட்டும் நிற்கட்டும், எவ்வளோ தூரம் வந்து அதான் எதுவாக இருந்தாலும் வந்து மேற்கொண்டு மேலே வந்து சொல்லுவாங்கள்ல தகவல், அப்போ சொல்கிறப்ப என்ன இப்போ தாண்டி வந்து போய் பேச தெரியுதுல, வெயிட் பண்ணட்டையா அந்த ராமச்சந்திரன் அப்படின்னு சொன்னோன்னா சரின்னு சொல்லிட்டு வெளில வந்தோன்னா முக்கியமான வந்து ஒரு விஷயமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் வருவார், எல்லாரும் வெயிட் பண்ணுங்கன்னு குடும்பத்தோடு நிற்க வச்சோன்னா வீரா வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிறாங்க. மாமா அது வேறு ஒன்றும் இல்லை, நம்மளை வந்து அன்றைக்கி நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசுனீங்கல்ல, அதுக்காக வந்து ப பழி தீர்க்கிறதுக்காக வந்து நம்மளை வந்து காக்க வைக்கிறாரு, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னா பரவாயில்ல இருக்கட்டும் தெரிஞ்சுக்கிட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பொறுமையாக வராங்க. வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ராமச்சந்திர சார் வந்திருக்காருன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேயா அப்படின்னு, நான் தான் முன்னாடியே சொன்னேனே அப்படின்னு அவர் வந்து இப்போ டக்குன்னு போட்டு விட்டோன்னே, இல்லை எங்கேயா சொன்ன நீ, சும்மா வந்தால் சொல்லுன்னு தானே தகவல் சொன்னேன், அதை விட்டுட்டு போய் போய் வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் எதுக்காக சார் தேவையில்லாமல் இப்போ வந்து வர சொல்லியிருக்கீங்கன்னு வீரா வந்து செமையாக கேள்வி கேட்குறாங்கன்னு சொல்லலாம். அந்த இடத்துல நீங்கள் வந்து வேணும்ட்டே ஏதோ வந்து சொல்கிறீங்க அப்படின்னு ரா ராகவன்லேருந்து எல்லாரும் சொல்கிறப்ப அப்படிலாம் ஒன்றும் விட்டுற முடியாது, முக்கியமான வந்து நேரில் பார்த்த வந்து ஒருத்தர் சாட்சி வந்திருக்காப்புல, அவர் என்ன தகவல் சொல்கிறாருங்கிற விஷயத்தை கேட்டுட்டு தான் மேற்கொண்டு இந்த விஷயத்தில் வந்து நான் முடிவு எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப, இதான் முடிஞ்சு போன விஷயத்தை மேற்கொண்டு வந்து ஏன் வளர்த்துக்கிட்டே போகிறீங்க அப்படின்னு கார்த்திக் கேட்டோன்னே, இங்கே பாருங்கள் அது முடிஞ்சிருச்சா முடியலையா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து நான் முடிவு பண்ணணும். எனக்கு இவர் மேலே வந்து சந்தேகமாக இருக்குது. அந்த சந்தேகத்தை வந்து கிளியர் பண்ண வேண்டியது உங்களோட பொறுப்பும் என்னோட கடமையும் கூட. அதுக்காக நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ராகவன் வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. பயப்பட ஆரம்பிச்சுட்டு வந்து சரி இதுக்கப்புறம் இருந்தால் சரியாக வராதுன்னு டக்குன்னு எந்திரிச்சு போகலான்னு பார்க்குறாங்க. கண்மணி வந்து கையை பிடிச்சி எங்கே போகலான்னு பார்க்குறீங்க, இருங்க அப்படின்றப்ப இங்கே பாருங்கள் நான் மட்டும் இருந்தால் போகாதா, எதுக்காக மாறன் வந்து பேச ஆரம்பிங்க. எல்லாரையும் வந்து இப்போ வந்து முக்கியமாக வந்து ஃபெஸ்டிவல் டயத்தில் எல்லாரையும் இங்கே வந்து மொத்தமாக முக்கியமான ஆளுங்க எல்லாரையும் உட்கார வச்சுட்டா எப்படி சரியாக வராது, அதனால் வியாபாரம் பாதிக்கும், அதனால் நான் மட்டும் இருக்கேன், மற்ற எல்லாரையும் வந்து நீங்கள் அனுப்பி விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருப்பா அப்படிலாம் வந்து எடுத்தோம் கவுத்தோம்லாம் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் டக்குன்னு எந்திரிச்சு வந்து இந்த அப்பா மாறன் சொல்கிறது கரெக்டு தான், நான் வந்து கடைக்கு போய் பார்த்துக்கிறேன், பாக்கி எல்லோரும் நீங்கள் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அங்கேருந்து நவுந்து போகலான்னு பார்க்குறாங்க. நவுந்து போகிறப்ப தான் வந்து மாறன் கண்ணுலேயே காமிச்சு நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு நவுறப்ப வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இந்த பக்கம் கண்மணியோட ஃப்ரெண்ட் அதிகாரி வந்து என்ன நீங்கள் மட்டும் கிளம்பி போனால் என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ எதுக்கு சார் அவனை நிப்பாட்டுறீங்க, வண்டியில் அவரும் தானே இருந்தார், யார் எப்படி என்ன ஏதுன்னு வந்து அவரையும் தான் விசாரிக்கணும், சும்மா வந்து நீங்கள் மட்டும் கிளம்பி அவரை போக சொன்னால் எப்படி, வேணும்னா உங்களுக்கு அவங்க அப்பா வேணால் அனுப்பி விட்றேன், அவர் வேணால் கிளம்பி போகட்டும், அவருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் ராகவன் வந்து இங்கேருந்து ஒரு அடி கூட நவரக்கூடாது, அவரும் சரி நீயும் சரி ரெண்டு பேரும் நம்ம வந்து வண்டியில் இருந்திருக்கீங்க கார் ஓட்டினப்ப, அப்போ உங்கள் ரெண்டு பேரையும் தான் நான் வந்து முதல்ல கேள்வி கேட்கணும், அவர் வந்துடட்டும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ராகவனுக்கு வந்து பதில் சொல்ல முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அதை கரெக்டாக வந்து வீரா வந்து நோட் பண்ணுறாங்க. அதோட வந்து எபிசோடு சூப்பராக முடிக்க.